بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. இறைவன் மிகப்பெரியவன், கருணை மிக்கவன், அவன் பாதுகாப்பவன். உஹது மலை அப்படின்னு வரலாற்றுல படிச்சிருப்போம், எத்தனையோ பயான்கள்ல கேட்டிருப்போம். உஹது போர் அப்படின்னு எத்தனையோ வரலாற்றுல பயான்கள்ல நிறைய கேட்டிருப்போம், படிச்சிருப்போம், நேர்ல வந்திருப்போம், பார்த்திருப்போம். அந்த உஹது மலை பின்னாடி தெரியக்கூடிய மலை, அந்த மலையை ஒட்டி ஒரு பள்ளிவாசல். இறைவன் எத்தனை அத்தாட்சிகளை இங்க விரிச்சு வச்சிருக்கான் அப்படிங்கிறத நின்று நிதானிச்சு இங்க இருந்து நான் யோசிச்சு பாக்குறேன். கிட்டத்தட்ட ஒரு மூணு கிலோமீட்டர் நாலு கிலோமீட்டர் நடந்து வந்தோம். உஹதுக்கு இன்னைக்கு நடந்து போவோம் அப்படின்னு இருக்கிற இடத்துல இருந்து இன்றைக்கு நடந்து வந்தோம். நாங்க நடந்து வந்த சாலையினுடைய அந்த கடைசி மஸ்ஜிது நபவி, ரசுல்லாவினுடைய பள்ளிவாசல். இந்த கடைசி உஹது பள்ளிவாசல். அந்த சாலை அப்ப நாங்க அதை காணொலியா பதிவு செஞ்சு கொண்டே வந்தோம். அந்த கடைசி ஹரம் மஸ்ஜித் நபவி, இங்க அங்கதான் மதீனா இருந்தது, ரசூல்லாவோட வீடு அங்கதான் இருந்திருக்குது. அப்ப இங்கதான் உஹது போர் இங்க நடக்குது, அந்த பள்ளிவாசலை நோக்கி தான் போறோம். அப்போ இந்த சாலை என்ன மாதிரியான சாலையாக இருந்திருக்கும்? கண்ணு முன்னாடி எத்தனையோ கார் போகுது, பெரிய பெரிய சொகுசு கார்கள் போகுது, சொகுசு பஸ்ஸுகள் போகுது. கண்ணு முன்னாடி ஆஹ் இந்த சாலை அவ்வளவு வசதியான சாலையாக இன்னைக்கு தெரியுது, அவ்வளவு வெளிச்சம். அன்றைக்கு ஆயிரத்தி நானூற்றி முப்பத்தி ஒன்பது ஆண்டுகளுக்கு முன்பாக இந்த சாலை எப்படி இருந்திருக்கும்? இதில் யார் வந்திருப்பார்கள்? அன்றைக்கு உஹது போருக்காக மதினாவிலிருந்து ரசூலாவின் இடத்திலிருந்து மக்கள் கிளம்பி கூட்டம் கூட்டமாக இந்த உஹது போருக்கு வந்தார்களே, அவர்களெல்லாம் எத்தனை பேர் திரும்பி போனார்கள், எத்தனை பேர் திரும்பி போகவில்லை? இந்த சாலையின் வழியாக வந்திருப்பார்கள், இங்க போர் நடந்திருக்கும், இங்க ஷஹீதானவங்கள்லாம் இங்க உஹதுல அடக்கப்பட்டிருக்கிறார்கள். அல்லாஹ் திருக்குர்ஆனில் சொல்லுகிறான், இவர்கள் மரணிக்கவில்லை, உயிரோடு இருக்கிறார்கள் என்று சொல்லுகிறான். சுபஹானல்லாஹ். அன்றைக்கு அவர்களெல்லாம் மரணித்து நம் கைகளில் இஸ்லாத்தை தந்துவிட்டு சென்றிருக்கிறார்கள். அல்லாஹ் அப்படி நாடி இருக்கிறான். அவங்களுக்கு எவ்வளவு பெரிய அந்தஸ்தை தந்திருக்கிறான். ஷஹீது என்ற அந்த பட்டத்தின் மீது ஆசை ஆசையாய் ஓடி வருவது என்பது இருக்குல்ல, மறுமையின் மீது ஆசை கொண்டு, மறுமையின் மீது ஈர்ப்பு கொண்டு, மறுமையின் மீது விடாப்பிடியான நம்பிக்கை கொண்டு அப்படி அந்த சாலை வழியாக அங்கிருந்து இங்க வந்தவர்கள் திரும்பி போகாதவர்கள் எத்தனை பேர், அவர்கள் எல்லாம் இங்கு உயிரோடு இருக்கிறார்கள் என்று அல்லாஹ் சொல்கிறானே, சுபஹானல்லாஹ். அந்த ஷஹீதுகளுடைய நந்தவனம் உஹத்.
நாம் எல்லாம் இன்றைக்கு இந்த உலகத்தில் வாழ்க்கைக்காக, இந்த இம்மைக்காக எதை அடைய வேண்டும் என்பதற்காக ஓடிக்கொண்டிருக்கிறோம் என்று நினைக்கிற போது குற்ற உணர்ச்சியாக இருக்கிறது. பல பேர் சோற்றுக்காக ஓடுகிறார்கள், ஏனென்றால் அவர்களுக்கு சாப்பாட்டுக்கே வழி இல்லை. பல பேர் உடைக்காக ஓடுகிறார்கள், பல பேர் உறை விடத்திற்காக ஓடுகிறார்கள். கட்டுகிற வீடு பங்களாவாக இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறோம். இருக்கிறதுலேயே உயர்ந்த தர கார்கள் எது இருக்கிறதோ அவற்றையெல்லாம் அடைந்து விட வேண்டும் என்று மனிதன் நினைக்கிறான். அப்படி வாழ்வதுதான் வாழ்க்கை, இம்மையில் நிம்மதியான வாழ்க்கை என்று மனிதன் நினைக்கிறான். அதன் பின்னால் ஓடுகிறோம், ஓடுகிறோம், ஓடிக்கொண்டே இருக்கிறோம். இந்த உலகம் பணத்தால் நிரம்பி இருக்கிறது என்று இன்றைக்கு மனித கூட்டம் நம்ப தொடங்கிச்சு. எல்லாத்துக்குமே அத்தியாவசிய தேவை என்பது போக ஆசைக்காக பிறருக்கு சேர வேண்டியதையெல்லாம் தான் சேர்த்து வைக்கக்கூடிய அப்படிங்கிற நிலையில இருக்கிறதுனாலதான் ஒரு பெரிய கூட்டம் ஏழைகளுக்கு சேர வேண்டியதையெல்லாம் தான் பேங்க்ல வெறும் நம்பராக, எவ்வளவு கோடி, எவ்வளவு மில்லியன், எவ்வளவு பில்லியன் எதுவுமே தெரியல, எவ்வளவு நம்பர் தெரியல, என்ன தெரியல, அதெல்லாம் சுவிஸ் பேங்க்ல வந்து நம்ம ஏதோ பேப்பராக நம்பராக போட்டு வைக்கிறோம். பேங்க்ல சேர்த்து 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 அக்கௌண்டாக வைக்கிறோம். அப்படி வைக்கிற ஒரு கூட்டம் அதிகரிச்சதுனால இன்னொரு இடத்துல சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் எவ்வளவோ பேர் மரணிக்கிறார்கள் அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாம் இன்றைக்கு நாம் பார்க்கிறோம். அன்றைக்கு ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்பாக இந்த மதினாவினுடைய முதல் தாயி என்ற இடத்தை பிடித்தார்களே, சுபஹானல்லாஹ். இந்த மதினாவினுடைய அத்தனை பெரிய பரப்புரை செய்யக்கூடிய இடத்தை பிடித்தார்கள். மாஷா அல்லாஹ். முஸ்அப் இப்னு உமைர் மதினாவினுடைய முதல் தாயி என்ற அந்தஸ்தை பெற்றார்கள். சுபஹானல்லாஹ். அத்தர் வியாபாரியினுடைய மகனாக இருந்தார்கள். அவங்க நடந்து வந்தாங்க அப்படின்னா அத்தர் வாசம் அத்தனை மணக்குமா. சுபஹானல்லாஹ். ஒரு ஒரு தெருவின் மறுகோடியில நடந்து வர்றாங்க அப்படின்னா அவங்க அந்த தெருக்கோடி வரைக்குமே அத்தர் வாசம் வீசும் என்று வரலாற்றிலே இங்கே எழுதப்பட்டிருக்கிறது. சுபஹானல்லாஹ். இஸ்லாத்தை ஏற்கிறார்கள். இப்படி இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட காரணத்தினால் ஒரு ஒரு காலைக்கு ஒரு ஆடை, அதற்கு மேட்சிங்கான காலணி, மாலைக்கு ஒரு ஆடை, அதற்கு பொருத்தமான காலணி என்று காலுக்கு போடக்கூடிய அணியை கூட பொருத்தமாக, உடைக்கு பொருத்தமாக என்று விதவிதமாக ரகரகமாக அணிந்த அவங்க இஸ்லாத்தை ஏற்ற காரணத்தினால் எல்லா விதமான பொருளாதாரத்திலிருந்தும் துண்டிக்கப்படுகிறார்கள். குடும்பம் மறுக்கிறது, ஏற்றுக்கொள்ள மறுக்கிறது. மரத்தடியில் படுத்து கிடக்கிறார்கள். நபிகளார் கண் கலங்கி சொல்கிறார்கள், ஒரு சாக்கை போத்தி கொண்டு அங்க படுத்து கிடக்கிறது யாரு தெரியுமா? காலையில ஒரு ஆடை, மாலையில ஒரு ஆடை, அந்த ஆடைக்கு பொருத்தமான அணிக காலுக்கான அணி என்று அணிந்து கொண்டு ஒரு தெருவில் நடந்து வந்தால் கடைசி முனை வரைக்கும் அத்தர் மணக்குமே. அவ்வளவு பெரிய கோடீஸ்வர வீட்டு பிள்ளை, அவ்வளவு பெரிய பொருளாதாரம் நிறைந்த வீட்டு பிள்ளை இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட காரணத்தினால் எதுவுமே இல்லாமல் இன்றைக்கு ஒரு சாக்கை போர்த்தி கொண்டு மரத்தடியில் உறங்கிக் கொண்டிருக்கிறார்கள் என்று எவ்வளவு இதை இதை கேட்கும் போதே எவ்வளவு நெகிழ்ச்சியா இருக்கு. இந்த பாக்கியத்தை பெற்றவர்கள் சுவனத்தை அடைந்தார்கள். அல்ஹம்துலில்லாஹ், சுபஹானல்லாஹ். மதினாவினுடைய முதல் தாயி அப்படிங்கிற ஒரு பெரிய புகழை அடைந்தார்கள், பெரிய பெருமை அடைந்தார்கள், பெரிய பாக்கியத்தை அடைந்தார்கள். இந்த உஹதுல அடக்கப்பட்டிருக்கிறார்கள். உஹது போர் வர்றாங்க, ஷஹீதாகிறாங்க. கஃன் துணி போர்த்தப்படுகிறது. கஃன் துணியை போர்த்தும் போது தலைக்கு இழுத்தால் கால் தெரியுது, காலுக்கு கஃன் துணியை இழுத்தால் தலை தெரிகிறது. முழுவதுமாக உடலுக்கு கஃன் துணியை கூட போர்த்த முடியவில்லை, என்ன செய்வது அப்படின்னு நாம் உயிரினும் மேலாக நேசிக்கும் முகமது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட போய் கேட்கும்போது அவங்க சொல்றாங்க, முகத்துக்கு கஃன் துணியை இழுத்து மூடிட்டு காலுக்கு அந்த இலை தலைகளை போட்டு மூடுங்கள் அப்படின்னு சொல்றாங்க. எப்பேற்பட்ட எப்பேற்பட்ட மனிதர்! இந்த உலகம் எதை பெரும் பொருளாதாரம்னு சொல்லுதோ அவ்வளவு பெரிய பொருளாதாரம், காசு பணம், நா ஒரு நாளைக்கு இத்தனை உடைகள்னு வச்சிருந்த அணிந்து கொண்டிருந்த மனிதர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு ரசூல்லாவின் பின்னால் நான் நிற்கிறேன், ரசூல்லாவுக்காக நான் உயிரையும் கொடுப்பேன், அல்லாவுக்காக இந்த மார்க்கத்தை இந்த உலகத்தில் ஏற்றி வைப்பதற்காக மதினாவின் முதல் தாயியாக இருந்தவங்க கஃன் துணிக்கு வழி இல்லாமல், கஃன் துணி பத்தாமல், தலைக்கு இழுத்தால் கால் தெரியுது, காலுக்கு இழுத்தால் தலை தெரிகிறது என்ற நிலைமையில ஷஹீதாகி இங்கே வரலாறாக நிக்கிறாங்க அப்படின்னா நமக்கான படிப்பினை இதில் என்ன? இந்த உலகமா, காரா, பங்களாவா, நகைகளா, அணிகலன்களா, சொத்துக்களா, வேற என்னென்ன? இந்த உலகம் எதையெல்லாம் ஈர்ப்பாக்க வச்சிருக்கோ பொருளாதாரம், காசு பணம்ங்கிற அடிப்படையில இது இது ஏதாவது முஸப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களோட வரலாற்றுக்கு முன்னாடி இதில் ஏதாவது ஒரு ஒன்று பெருமானமாக முடியுமா? இதில் எதையாவது இது அத்தனையும் சம்பாதிச்சு, இந்த உலகம் எதையெல்லாம் காஸ்ட்லி லக்ஸுரின்னு சொல்லுதோ இது எல்லாத்தையும் சேர்த்து சம்பாரிச்சு வச்சுக்கிட்டு திராசுல அத்தனையும் வச்சு முஸப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய தியாகத்துல ஒரு துளியை நம்மால், அவங்க பெற்ற இடத்துல ஒரு துளியை நம்மால் அடைந்து விட முடியுமா? படிப்பினை என்ன? இந்த உலகம் எதை அலங்காரமாக காட்டுகிறதோ, எதை சுயநலமாக காட்டுகிறதோ, எதை ஈர்ப்பாக காட்டுகிறதோ, எதை பெரியதாக காட்டுகிறதோ அவை பெரியவை அல்ல, அவை ஈர்ப்பு அல்ல, அவை உண்மை அல்ல, அவை சத்தியம் அல்ல, அவை அனைத்தும் மாயைகள். இந்த உஹதிலிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய ஆகப்பெரிய படிப்பினை, நாம் மரணித்தால் மரணித்து விட்டோம் என்று அறிவிக்கப்படும். ஆனால் அல்லாஹ்வின் பாதையில் ரசூலுல்லாவினுடைய அந்த வைராக்கியத்தோடு உடன் நின்று உங்களுக்கு உடன்படிக்கை செய்து கொண்டு, நாங்கள் இருக்கிறோம் என்று உடன்படிக்கை செய்து கொண்டு இந்த உஹதுல ஷஹீதானாங்களே, அவர்கள் மரணிக்கவில்லை, உயிரோடு இருக்கிறார்கள் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். அப்படின்னா நமக்கு இதிலிருந்து கிடைக்கக்கூடிய படிப்பினை என்ன? உஹதினுடைய காட்சிகளை எல்லாம் நினைச்சு பார்க்கும்போது அம்மாடி, உம்மு அமாராவை மறக்க முடியுமா? இந்த உஹதுல ரசூலா இருக்காங்க, இங்கதான் போர் நடந்திருக்கும். இப்ப நம்ம இருக்கிற இந்த இந்த இடத்துலதான் போர் நடந்திருக்கும். இந்த இடத்துல ரசூல்லா நின்றுருக்காங்க. சுத்திலும் அவங்கள எதிர்த்து அம்புகள் தொடுக்கப்படுது. தண்ணி கொடுக்கறதுக்காக உம்மு அமாரா இந்த சீதேவி வர்றாங்க. அவங்களுடைய கணவர் பிள்ளைகள் எல்லாம் உஹதுல போரிட்டு கொண்டிருக்கிறாங்க. ரசூல்லாவை சுற்றி இவ்வளவு ஆபத்து இருக்கு அப்படின்னு சொல்லும் போது அவங்க அங்கிருந்து வர்றாங்க. தண்ணி கொடுக்க வந்த சீதேவி ரசூல்லாவை பாதுகாக்கணும்னு சொல்லி குதிரையில ஒருத்தன் வர்றான். அவன் கையில அம்பை தொடுத்துக்கிட்டு வர்றான். என்ன செய்யறதுன்னு தெரியல. முன்பின் போரிட்டவர்கள் இல்லை. பெண்கள் எல்லாம் என்ன செய்ய முடியும், உங்களுக்கு என்ன தெரியும், உங்களுக்கு யார் இந்த அதிகாரத்தை கொடுத்தது, இன்னும் இன்னைக்கு எவ்வளவு வியாக்கியான கேள்விகளை கேட்கிறாங்களே. உம்மு அமாரா அவர்களுடைய வாழ்க்கை தான் அதற்கு பதில். கீழே இருந்த வாளை எடுத்து ஓடி வந்த குதிரையினுடைய காலை வெட்டினார்கள். அவன் அப்படியே கீழே விழுந்தான். விழுந்தவன் ஆத்திரத்துல எதிர்த்து உம்மு அமாராவினுடைய தோளின் மீது கேடயத்தை எடுத்து ஒரு அடி அடிக்கிறான். உம்மு அமாரா அவர்களுடைய தோள்பட்டையில ஒரு கரண்டி குழி அளவிற்கு பள்ளமாகுது. கொதிக்கிற எண்ணெய் காய்ச்சி ஊற்றுவதுதான் வைத்தியமாக அன்றைக்கு இருந்திருக்கிறது. எத்தனை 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 பெரிய நோவினைகளை எல்லாம் சந்தித்தார்கள். அதோடு அந்த வலியை தாங்கிக் கொண்டு நாலா புறங்களிலும் ஹதீதுகளில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, ரசூலுல்லாவை சுற்றி நாலா புறங்களிலும் போரிடுறாங்க, சண்டை போடுறாங்க. யாரு? உம்மு அம்மாரா அவர்கள். ரசூல்லா அவங்களுக்காக துவா செய்றாங்க. உடனே உம்மு அம்மாரா அவர்கள் கேட்கிறாங்க, ரசூல்லா மறுமையில் நாங்க உங்களோட இருக்கணும், அதுதான் எங்களுக்கு வேணும், இந்த இம்மையில எங்களுக்கு என்ன கிடக்கு அப்படின்னு கேட்கும்போது ரசூல்லா அதற்காக துவா செய்கிறார்கள், இவங்கெல்லாம் மறுமையில என்னோடு இருக்கணும் அப்படின்னு. இதுக்கு மேல என்ன வேணும்? இந்த உலகத்துல இருந்தா என்ன, இனி இல்லாட்டி என்ன, இந்த உலகத்துல என்ன கிடக்கு, மறுமையிலே நாங்க எங்கள் நபியோடு இருக்க போறோமே அப்படின்னு உம்மு அம்மாரா அவர்களுக்கு அவ்வளவு உற்சாகம், அவ்வளவு சந்தோஷம். எப்படி தோள்பட்ட அவ்வளவு பெரிய காயத்தை சந்தித்திருக்கிறது, அவ்வளவு வலி வேதனையில அவ்வளவு சந்தோஷத்தோடு நின்றார்களே, அந்த உஹது இந்த உஹது தான். நமக்கு என்ன படிப்பினை? நமக்கு என்ன படிப்பினை இதுல? நம்முடைய நபிக்காகவும் நம்முடைய நபிகள் காட்டிய பெண்ணியத்திற்காகவும் பெண்களுக்கு அடைந்திருக்கக்கூடிய படிப்பினை என்ன? இந்த வரலாற்றையெல்லாம் தினம் தினம் நாம் கேட்கிறோமே, இதில் நமக்கு கிடைத்த படிப்பினை என்ன? நாம் நாம் இந்த பாதையில் இதை கேட்டுவிட்டு எதை ஒரு ஒரு சின்ன ஒரு சின்ன அளவுகோல்ல, ஒரு சின்ன மில்லிமீட்டர்ல, ஒரு கோட்டு அளவுக்கு அடுத்த தலைமுறைக்கு கொண்டு சேர்ப்பதற்கு நாம் என்ன வாழ்க்கையை வாழுகிறோம்?
முசப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களோட வாழ்க்கை, உம்மு அமாரா அவங்களோட வாழ்க்கை. ஒரு நபித்தோழர் இருக்கிறாங்க, உஹது போர்னு அறிவிப்பு வருது, காலையில எந்திரிச்சு அப்படியே வர்றாங்க போருக்கு, ஷஹீத் ஆயிட்டாங்க. அவங்களுடைய உடல் இருந்த இடத்துல முழுக்க தண்ணியா கிடக்கு. என்ன இவங்களோட உடல் இருந்த இடத்துல தண்ணீராக இருக்கிறதே அப்படின்னு கேட்கும்போது வரலாறு சொல்லப்படுகிறது, நேற்றைக்குத்தான் அவர்களுக்கு திருமணம் நடந்து இரவு மனைவியோடு இருந்தார்கள். காலையில் எழுந்து குளிக்க கூட முடியாமல் அப்படியே போருக்கு ஓடி வந்து விட்டார்கள். இதோ ஷஹீதாகி விட்டார்கள். அதனால் மலக்குகள் எல்லாம் சேர்ந்து அவர்களுடைய உடலை கழுவினார்கள். சுபஹானல்லாஹ், எத்தனை எத்தனை பெரிய பாக்கியத்தை அடைந்து கொண்டார்கள். கண்ணுக்கு முன்னாடி அவங்க இம்மையை தொலைத்தார்கள், இந்த உலகத்தில் மரணித்து விட்டார்கள், இந்த உலகத்துல ரொம்ப சின்ன காலம் வாழ்ந்துட்டு போயிட்டாங்க அப்படிங்கிறதா கண்ணுக்கு முன்னால் இருந்த மனிதர்களுக்கு தெரிஞ்ச விஷயமாக இருந்திருக்கும். ஆனால் மறுமை என்ற ஒன்று, மலக்குகள் என்ற ஒன்று, அல்லாஹ் என்ற ஒருவன், அவனுடைய ஸ்கிரிப்ட், அந்த சுவனம், பச்சை கிளிகள், இவையெல்லாம் மறைவான ஞானமாக இறைவன் வைத்திருக்கும் போது அதை அடைந்து கொண்டு பெரும் பாக்கியத்தை பெற்று விட்டார்களே. இந்த இடம் நமக்கு தரக்கூடிய படிப்பினை என்ன? நாம் அந்த பாக்கியத்தை அடைவதற்காக எத்தனை ஆசைப்படுகிறோம், நாம் அந்த பாக்கியத்தை நோக்கி நடக்க எத்தனை தூரம் ஓடுகிறோம், நாம் அந்த பாக்கியத்திற்காக எவ்வளவு பிரயாசைப்படுகிறோம், நாம் அந்த பாக்கியத்தை அடைவதற்காக எதை இழக்கிறோம், நாம் அந்த பாக்கியத்தை அடைவதற்காக எவ்வளவு தைரியமாக இருக்கிறோம், நாம் அந்த பாக்கியத்தை அடைவதற்காக எத்தனை பொறுத்திருக்கிறோம், நாம் அந்த பாக்கியத்தை அடைவதற்காக எத்தனை எத்தனை நோவினைகளை அனுபவிக்க தயாராக இருக்கிறோம். இறைவன் மிகப்பெரியவன். இந்த உஹதில இருந்து கொடுக்கக்கூடிய படிப்பினைகள், ரசூலாவுடைய நெற்றியில யானை காயம், ரத்தம் வழியுது, ரத்தம் நிக்கல. சொர்க்கத்தின் தலைவி என்று அறிவிக்கப்பட்ட ஃபாத்திமா நாயகம் அவங்க ஓடி வராங்க, இப்படி ரத்தம் வழியுது, என்ன செய்யறது அப்படின்னு. உங்க பாருங்க எப்படி ஒரு டாக்டரா இருந்திருக்காங்க. ஒரு பாயை எரித்து அந்த சாம்பலை எடுத்து நெற்றியில் அழுத்தி அதன் பிறகு ரத்தம் நிக்குது. ஒவ்வொருத்தரும் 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 சுபஹானல்லாஹ், இறைவனுடைய உதவியோடு ஒவ்வொன்றும் நடந்திருக்கிறது. இறைவன் சில அத்தாட்சிகளை இந்த பூமிக்கு தந்திருக்கிறான். குர்ஆன் எனும் வடிவத்தில் இவை அத்தனையும் நமக்கு தரப்பட்டிருக்கு அப்படின்னா அல்லாஹ் அனைத்தையும் பார்த்து கொண்டும் கேட்டுக்கொண்டும் அறிந்து கொண்டும் இருக்கிறான். இத்தனை பேர் ஷஹீதானாங்க, இத்தனை பேர் உயிர் கொடுத்தாங்க, இத்தனை பேர் உடல் உறுப்புகள் துண்டிக்கப்பட்டாங்க, இத்தனை பேர் இத்தனை பேர் எவ்வளவு தியாகங்களை செய்தார்கள் இந்த இஸ்லாம் என்ற ஒன்றுக்காக. இஸ்லாம் என்பது என்ன? இந்த உலகத்துல நீங்க எப்படி நேர் வழியில நின்று இறைவனுக்கு இணை வைக்காமல் சொர்க்கத்தை அடையலாம், இதற்கான வழி. நீங்க இந்தந்த தப்பெல்லாம் பண்ணீங்கன்னா நீங்க நரகத்தை அடைய போறீங்கன்னு என்று சொல்லிக் கொடுக்கக்கூடிய வழிதான் இஸ்லாம்.
ஒரு மனிதனுக்கு நேர்வழி கிடைச்சு அவங்கெல்லாம் சொர்க்கத்துக்கு போகணுங்கிறதுக்காக எத்தனை பேர் இங்கே உயிரை கொடுத்தார்கள்? நாம் எதை கொடுக்க தயாராக இருக்கிறோம்? இதுதான் இங்கிருந்து நான் எனக்கு நானே கேட்டுக்கொள்ளக்கூடிய கேள்வி. இந்த காணொளியின் வழியாக என்னுடைய சகோதர சகோதரிகளுக்கு நான் பகிர்ந்து கொள்ளக்கூடிய செய்தி, நாம் எதை கொடுக்க தயாராக இருக்கிறோம்? ஏதோ இந்த உஹது நம்மை பார்த்து கேட்பதாக நான் உணர்கிறேன். நாம் எதை கொடுக்க தயாராக இருக்கிறோம்? நம்முடைய ஈகோவை, நம்முடைய லக்ஸுரி சொகுசு, நம்முடைய சுயநலம், நம்முடைய பேர் புகழ், நம்முடைய இச்சைகள், மன இச்சைகள், நம்முடைய காசு பணம், நம்முடைய பேங்க் அக்கவுண்ட், நம்முடைய உறவுகள், நம்முடைய இயலாமைகள், நம்முடைய பேராசைகள், எதையாவது ஒன்றை கொடுக்க தயாராக இருக்கிறோமா? நாம் எதை கொடுக்க போகிறோம்? இவர்களெல்லாம் உயிரை கொடுத்து நமக்கு இஸ்லாத்தை கொடுத்தார்கள். நாம் இஸ்லாத்துக்காக எதை கொடுக்க போகிறோம்? அடுத்த தலைமுறைக்கு இஸ்லாத்துக்காக நாம் எதை கொடுத்து விட்டு இந்த உலகத்திலிருந்து போக போறோம் அப்படிங்கிறதான் கேள்வி. நாம் வாழ்க்கையாக வாழ்ந்து காட்டாமல் ஒழிய, நாம் வாழ்ந்து காட்டாம அடுத்த தலைமுறை புரிஞ்சு கொள்றதுக்கு வாய்ப்பில்லை. அது எளிமையா இருக்கிறதாகட்டும், தியாகம் செய்யறதா இருக்கட்டும், வழிதாங்கிறதாக இருக்கட்டும், ஏழைகளுக்கும் அனாதைகளுக்கும் சிறைப்பட்டோருக்கும் உணவு கொடுத்து உதவி செய்வதாக இருக்கட்டும், நாம் வாழ்ந்து காட்டாமல் அடுத்த தலைமுறைக்கு எதுவும் விளங்க போவது இல்லை. வாழ்ந்து காட்டணும். நிறைய துவா செய்வோம், அல்லாஹ் அந்த பாக்கியத்தை நமக்கு தரட்டும்னு துவா செய்வோம். வாழ்ந்து காட்டக்கூடிய தலைமுறையை யா அல்லாஹ் நீ உருவாக்கித்தா அப்படின்னு துவா செய்வோம். இந்த காணொளி நிச்சயமாக ஒரு ஒரு வழி நிறைந்த காணொளி. இறைவன் எந்த விதமான பாரபட்சமும் இல்லாம நான் கடந்து வந்த பாதைகளை யோசிச்சு பார்க்கும்போது எல்லா விதமான வாய்ப்பையும் தந்திருக்கான் தியாகம் செய்வதற்கு. அது வேலையாக இருக்கட்டும், சொந்த பந்தங்களாக இருக்கட்டும், உறவுகளாக இருக்கட்டும், பேராக இருக்கட்டும், புகழாக இருக்கட்டும், சேட்டலைட் டிவி வாய்ப்புகளாக இருக்கட்டும், உடையாக இருக்கட்டும், நகையாக இருக்கட்டும், அன்பாக இருக்கட்டும், நேசமாக இருக்கட்டும், பாசமாக இருக்கட்டும், எதுவாக வேண்டுமானாலும் இருக்கட்டுமே, என்னுடைய லட்சியங்கள் வரைக்கும் அனைத்தையுமே தியாகம் செய்வதற்குரிய வாய்ப்பை இறைவன் தந்திருக்கிறான். அதன் வழியாக எல்லா நோவினைகளையும் அடையும் பாக்கியத்தையும் இறைவன் தந்திருக்கிறான். நான் உஹதிலிருந்து யோசிச்சு பார்க்கிறேன், இவங்கெல்லாம் எவ்வளவு நோவினைப்பட்டிருப்பார்கள், அதில் ஒரு துளியாவது நாம் அடைந்திருப்போம்ல. அல்ஹம்துலில்லாஹ். இங்கிருந்து இறைவனுக்கு நான் நிறைய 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 நன்றி செலுத்துகிறேன். நாம் பேசுவதையும் நம்முடைய உள்ளத்தையும் இறைவன் பார்த்து கொண்டும் கேட்டுக்கொண்டும் அறிந்து கொண்டும் இருக்கிறான் என்று திருக்குர்ஆனிலே இறைவன் சொல்லுகிற வார்த்தையை சத்தியமாக நம்பி நாம் பதிவு செய்கிறோம். இறைவன் இதை கேட்டுக்கொண்டிருக்கிறான். இறைவன் எல்லா பாக்கியத்தையும் நிச்சயமாக தந்திருக்கிறான்.
அந்த இவர்களெல்லாம் செய்த தியாகங்கள், இவர்களெல்லாம் தாங்கிய வலிகள், இவர்களெல்லாம் பட்ட துயரங்கள், இவற்றில் ஒரு துளியையாவது அனுபவிக்கக்கூடிய பாக்கியத்தை இறைவன் தந்திருக்கிறானே, அதற்காக இறைவனுக்கு நான் நிறைய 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 நன்றி செலுத்துகிறேன். அதை கடந்து வர்றது கஷ்டமா இருக்கு. அனைத்தையும் இழந்தோம், தூக்கம் வரைக்கும் அனைத்தையும் இழந்தோம். இவற்றை கடந்து வருவதற்கு ரணமாக இருந்ததானால் இங்கிருந்து யோசிச்சு பார்க்கும்போது அது பெரிய பாக்கியமாக கண்டுக்கப்படுகிறது. அத்தனை நோவினைகளையும் தாண்டி அல்லாஹ் என்று இறைவன், அதுவும் நான்லாம் வெறும் சபரிமாலாவா இருந்து ஃபாத்திமா சபரிமாலாவா மாத்தி அல்லாஹ் தான் யார் என்பதை காட்டி, தன்னுடைய நபி என்பவர் யார் என்பதை காட்டி, அவர்களை நெருங்க வைத்து அவர்களுடைய விஷயங்களை உள்ளூர உணர்ந்து பயிற்சி செய்து பிறருக்கும் ஏற்றி வைக்கக்கூடிய பாக்கியத்தை இறைவன் தந்திருக்கிறான் என்றால் சுபஹானல்லாஹ், இங்கிருந்து நான் நிறைய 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 நன்றி செலுத்துகிறேன். இறைவனுடைய பலிபீடத்தில் என் உயிரை வைத்துவிட்டுத்தான் இந்த பயணம் என்று சபதமேற்று நான்கு ஆண்டுகள் என்றால், நான் உயிர் இருக்கும் வரை நபிகள் காட்டிய பெண்ணியம் என்ற பரப்புரையை இந்த உலகத்தில் உள்வாங்கி அதை ஏற்றி வைக்கக்கூடிய பாக்கியத்தை இங்கிருந்து இறைவனிடம் நான் கையேந்துகிறேன். அதற்காக என்ன ஆனால் என்ன? முசப் அவர்களுடைய வாழ்க்கை, உம்மு அமாரா அவர்களுடைய வாழ்க்கை, இங்கு ஷஹீதாக்கப்பட்டவர்களுடைய ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையும் ஆகப்பெரிய படிப்பினைகள் இல்லையா? ஒவ்வொருத்தருடைய வரலாற்றையும் இங்க நீண்ட நெடிய பொழுதுகள் எடுத்து வைக்கணும்னா மணிக்கணக்காக பேசலாம். ஆனால் ஒரு துளியாவது இதயத்துல ஒரு ஒரு நொடி உள்வாங்கணுமா அப்படின்ற கேள்வி உள்ளத்தை உறுத்துகிறது. நிச்சயமாக நாம் மரணிக்கத்தான் போகிறோம். நாம் ஷஹீத் என்ற அந்தஸ்தை அடைவோமாங்கிறது அல்லாஹ்வோட கையில இருக்கு. ஆனா அதுக்காக ஆசைப்படுவோம். நிறைய தியாகம் செய்து மறுமை என்று ஒன்று வரத்தான் போகிறது, அனைவரும் எழுப்பப்படதான் போகிறோம் என்பது சத்தியம் என்றால், மீசான் தராசு என்பது சத்தியம் என்றால், சிராத்துல் முஸ்தகீம் பாலம் என்பது சத்தியம் என்றால், சித்ரத்துல் முன்தகா என்ற அடையாளம் என்பது சத்தியம் என்றால், நிச்சயமாக ஒளி நிறைந்த மேடை என்பது அந்த மறுமை நாளில் சத்தியம் என்றால், அல்லாஹ்வின் அர்ஷும் அதன் வெளிச்சமும் சத்தியம் என்றால், அதை அடைவதற்காக நாம் இங்கே இங்கே கபருக்கு போற வரைக்கும் தானே வாய்ப்பு. அந்த வாய்ப்பை இறைவன் நமக்கு வழங்கட்டும். அதன் வெளிச்சத்தை நாம் பரிபூரணமாக பெறுவதற்கான சூழ்நிலையை இறைவனே உருவாக்கி தரட்டும். நாம் அதற்காக நிய்யத்து வைப்போம், அல்லாஹ்விடம் நம்மை ஒப்படைப்போம். நாம் ஆசைப்பட்டு கேட்காம, நம்முடைய உள்ளம் விசாலப்படாம, நம்முடைய உள்ளம் தூய்மைப்படாம எதை அடைய போகிறோம்? இந்த உஹது நம்மை பார்த்து ஒரு கேள்வி கேட்கிறது, நீங்கள் எதை தியாகம் செய்ய போகிறீர்கள் என்று. அந்த கேள்வியை உள்வாங்கியபடி இந்த காணொலியை நிறைவு செய்கிறேன். இறைவன் அனைத்தையும் பார்த்து கொண்டும் கேட்டுக்கொண்டும் அறிந்து கொண்டும் இருக்கிறான். இந்த உள்ளத்தை அறிந்தவன் அவனே. உள்ளிருக்கும் அத்தனை துவாக்களையும் இறைவன் கபூல் செய்வானாக. ஆமீன், ஆமீன், ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.